தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள அண்மை செய்தி, அபாயகரமான முறையில் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் போது உயிரிழப்புகள் அதிகம் ஏற்படுவது தமிழகத்தில்தான் அதிகம் என மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் அதை பார்த்து வருகிறோம். மக்களவையில் காங்கிரஸ் உறுப்பினர் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே பதிலளித்தார். செப்டிக் டேங்க் மரணங்கள் தமிழகத்தில்தான் அதிகமாக இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். 2019 முதல் 18 மாநிலங்களில் அபாயகரமான முறையில் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் போது 430 பேர் உயிரிழந்திருப்பதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இப்ப செப்டிக் டேங்க் மரணங்கள் தமிழகத்தில் தான் அதிகம் அப்படின்னு மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. இது பற்றின விரிவான தகவல்கள் என்ன?
பூர்ணிமா, நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த இரண்டு அவைகளிலுமே மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் அவர்களுடைய தொகுதி சார்ந்த அல்லது மாநிலம் சார்ந்த அல்லது வேறு ஏதேனும் துறை சார்ந்த கேள்விகளை எழுத்துப்பூர்வமாக துறை சார்ந்த அமைச்சர்களிடம் முன்வைக்கலாம். அப்படிதான் கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியினுடைய உறுப்பினர் கோபிநாத் தமிழகம் உட்பட நாடு முழுவதுமே பாதாள சாக்கடை, செப்டிக் டேங்க் உள்ளிட்டவற்றை சுத்தம் செய்ததன் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்தான அந்த கேள்வி என்பதை எழுப்பியிருந்தார். இவை தவிர நாடு முழுவதுமே இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படும் போது அந்த உயிரிழப்புகள் அதிகம் தலித் சமூகத்தை சார்ந்தவரே உயிரிழக்கின்றன என்பது குறித்தும் அவர் கேள்வி என்பது இடம்பெற்றிருந்தது. இதற்கு மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையினுடைய இணை அமைச்சராக இருக்கக்கூடிய ராம்தாஸ் அதாவலே அளித்திருக்கக்கூடிய பதில்ல நாடு முழுவதுமே 2019 முதல் இன்று வரை 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி வரை 430 பேர் 18 மாநிலங்கள்ல தமிழகம் உட்பட அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 430 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில அவர்கள் பெரும்பாலும் செப்டிக் டேங்க் மற்றும் பாதாள சாக்கடை உள்ளிட்டவற்றை அபாயகரமான முறையில் சுத்தம் செய்ததன் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது மத்திய அரசினுடைய புள்ளி விவரங்கள் மூலமாக மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இவற்றை தவிர மாநில வாரியாக இந்த 430 பேரில் எவ்வளவு பேர் அதிக உயிரிழப்பு எந்த மாநிலத்தில் பதிவாகி இருக்கிறது என்று மத்திய அரசினுடைய அந்த புள்ளி விவரங்களின்படி நாம் பார்க்கும்போது அதிகபட்சமாக தமிழகத்தில் 69 பேர் கடந்த 5 ஆண்டுகள்ல உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற விவரங்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. தமிழகத்தை அடுத்து இரண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா மாநிலமும், மூன்றாவது இடத்துல குஜராத் மாநிலத்தில் 53 பேரும், ஹரியானாவில் 52 பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற விவரங்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய உத்தரவின்படி இது போன்ற ஏற்படக்கூடிய மரணங்களில் இழப்பீடாக 30 லட்சம் வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் செயல்படுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில தமிழகத்தை பொறுத்தவரை செப்டிக் டேங்க் மற்றும் பாதாள சாக்கடை உள்ளிட்டவற்றை அபாயகரமான முறையில சுத்தம் செய்யக்கூடிய ஏற்படக்கூடிய உயிரிழப்பு தமிழகத்திலே அதிகம் என்பது மத்திய அரசினுடைய இந்த புள்ளி விவரங்கள் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. பூர்ணிமா.